மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal velicha செய்திகள்.
வணக்கம். கண்டமங்கலத்தில் எம்.ஜி.ஆர் நினைவு தினம் எல் கே கண்ணன் தலைமையில் அனுஷ்டிப்பு. கண்டமங்கலம் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் தமிழக முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்.ஜி.ஆரின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினம் கண்டமங்கலத்தில் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் எல் கே கண்ணன் தலைமையேற்று எம்.ஜி.ஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு மாவட்ட கலைப்பிரிவு செயலாளர் பி முருகன், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர் பண்ணக்குப்பம் கே பழனி, மாவட்ட இணை செயலாளர் முட்ராம்பட்டு பி தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய பேரவை செயலாளர் எம் பி தமிழ்மணி, இணை செயலாளர் கௌதம், ஒன்றிய இணை செயலாளர் சவிதா வெங்கடாச்சலபதி, துணை செயலாளர் சி ஆர் ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி தென்னல் ஊராட்சி மன்ற தலைவர் எம் எஸ் பத்மநாபன், ஒன்றிய இளைஞர் அணி துணைத் தலைவர் பரதன், மாவட்ட நிர்வாகிகள் மணிமாறன், ரமேஷ், வழக்கறிஞர் ராமச்சந்திரன், ஒன்றிய அணி நிர்வாகிகள் களியபெருமாள், சேகர், பி வி ஏழுமலை, பத்மநாபன், பிரபு, பாரதி, சத்தியமூர்த்தி, மணிகண்டன், சண்முகம், கிளை செயலாளர்கள் மதிசங்கர், வேலு, ஜனகராஜன் மற்றும் பெரியசாமி, கந்தசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். Makkal velicham செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.